திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 40, உற்பத்தி காண்டம், அசுரேந்திரன் மகேந்திரம் செல் படலம். தாரகாசுரன் வதம் நடந்ததன் பின் தாரகாசுரனின் மகன் அசுரேந்திரன் என்று பெயர். அவன் வேறு ஒரு இடத்தில் இருந்தான். தாரகாசுரன் மாண்டதை கேள்விப்பட்டு போர்க்களத்திற்கு வந்து சேர்ந்து பின்னர் சூரபத்மனினுடைய நகரமான மகேந்திரத்திற்கு சென்று சூரபத்மனிடம் நடந்ததை கூறுகின்ற அந்த வரலாற்றை கூறும் படலம் அசுரேந்திரன் மகேந்திரம் செல் படலம் என்பது ஆகும். இதில் அசுரேந்திரன் என்பது தாரகாசுரனின் மகனினுடைய பெயரை குறிக்கும். அவன் மகேந்திரம் செல் படலம் என்பது மகேந்திரம் என்பது சூரபத்மனின் நகரமான வீர மகேந்திரபுரத்தை குறிக்கும். குமாரக்கடவுள் எறிந்த வேல் படையினால் யானை முகமுடைய தாரகாசுரன் இறந்ததனை சில தூதர்கள் ஓடிச் சென்று தாரகாசுரனினுடைய மனைவி சௌரி என்பாளிடம் சொல்கின்றார்கள். அவள் பெரும் கற்பினை உடையவள். இந்த செய்தியை கேட்டவுடன் ஆற்றொண்ணாத துயரம் கொண்டு மனம் சோர்ந்தாள். சௌரி என்ற தாரகாசுரனின் பட்டத்து மனைவி மிக விரைவாக போர்க்களத்திற்கு அழுதபடியே பதை பதைத்து கொண்டு சென்று தாரகாசுரனின் உடல் மீது விழுந்து புலம்பி அழுகின்றாள். தாரகாசுரனின் பெருமைகளையெல்லாம் கூறி அழுகின்றாள். ஐயனே, என் நாயகனே, நீ நாராயணனின் வைகுந்தத்திற்கும் சென்றிருக்க மாட்டாய், பிரம்மதேவனின் உலகத்திற்கும் சென்றிருக்க மாட்டாய். எனவே நீ இப்பொழுது சிவபெருமான் திருக்கயிலாய மலைக்குத்தான் சென்றிருப்பாய். அது இல்லாமல் ஈசன் அருள் கொண்ட நீ வேறு எங்கு சேர்ந்திருக்க முடியும்? நீ இந்த நிலைமையை அடைந்ததன் காரணத்தினால் விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் தங்களினுடைய கவலையை நீங்கிக் கொண்டார்கள் போலும். அசுர சேனாதிபதிகளெல்லாம் கம்பீரமாக உன்னை சூழ்ந்து வர மாயாபுரியில் வீற்றிருக்கின்ற நீ இன்று இந்த போர்க்களத்திலே பறவைகளெல்லாம் உன்னை சூழும்படி நித்திரை செய்வது போல இருக்கின்றாயே தாரகனே என்றெல்லாம் சொல்லி அழுகின்றாள். சிவபெருமான் உனக்கு தந்த அழியாத நிறைவான ஆயுள் கொண்ட அந்த பொய்க்காத வரம், அது காரணமாக நீ என்ன செய்தாலும் இறக்க மாட்டாய் என்று நான் இருமாந்து இருந்தேனே. ஆனால் இப்பொழுது அந்த வரம் எல்லாம் பொய்யாகும் வண்ணம் போய்விட்டதே. இப்படி இறப்பதற்குத்தானா நீ முன்பு அரிய தவத்தினை செய்தாய்? சிவபெருமான் தனக்கு வேறு இணையில்லாது தானே தலையான முன்னை பழம்பொருளான சிவபெருமான் அவரின் புதல்வராய் விநாயக பெருமானின் தம்பியாக விளங்கும் முருகப்பெருமான் போர் செய்ய வந்தால் முருகப்பெருமானின் உயர்வு இப்படியாக இருக்கின்றது என்று தெரிந்தும் நீ ஏன் அவரோடு போர் செய்தாய், எதிர்த்தாய்? நீ சிவபெருமான் உனக்கு கொடுத்த அந்த வரத்தின் இயல்பை மேன்மையை நினைத்தாயே தவிர அவர் கொடுத்த வரத்தின் இயல்பினை நீக்குவதற்கு சூழ்ச்சி ஒன்று வரும் என்பதை நீ தெரியாமல் உனது உயிரும் தொலைந்தாயே, இனி உன்னை என்று காண்பேன் என்றெல்லாம் புலம்பி அழுகின்றாள். தாரகாசுரனின் மற்றைய மனைவியார்களும் வந்து தாரகாசுரனை தீண்டி சுற்றி புலம்பி துயருற்று நிற்கின்ற அந்த நேரத்தில் முன்பு ஒரு காலத்தில் தாரகாசுரனோடு திருப்தி இல்லாத காரணத்தினால் தாரகாசுரனினுடைய மைந்தன் புதல்வன், அவன் அசுரேந்திரன் என்று பெயர். அவன் தாரகாசுரனோடு திருப்தி இல்லாத காரணத்தினால் சிங்கமுகாசுரனினுடைய ஆசுரம் என்ற நகரத்தில் சென்று இருந்தான். அவன் இந்த செய்தியினை கேட்டு இங்கு வந்து சேருகின்றான். மிக பெரும் சோகத்தில் வருந்தினான். தன் தாயோடு சேர்த்து புலம்பி நிற்கின்றான். அங்கு அசுரர்கள் சிலரையெல்லாம் வரவழைத்து அக்னி அதற்கு தேவையான விறகு முதலியன கொண்டு வரும்படி செய்து தன்னுடைய தந்தைக்கு ஈமக்கடன்களை செய்கின்றான். அப்பொழுது தாரகாசுரனினுடைய மனைவி சௌரி தன்னுடைய மகனை பார்த்து கூறுகின்றாள், மகனே, எனது கணவனோடு உடன் செல்வதற்கு நான் பெரிதும் விருப்பம் கொண்டேன். எனவே எனக்காகவும் நீ நெருப்பு அமைத்து தருவாயாக என்று கேட்கின்றாள். அசுரேந்திரன் அதனை கேட்டு நடுநடுங்கி, அம்மா, நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ள அதனை சௌரி மறுக்கின்றாள். மிக கோபத்துடன் தன்னுடைய புதல்வனை பார்த்து கூறுகின்றாள், என்ன சொன்னாய் மகனே? கற்புடைய மனைவிக்கு கணவனோ மைந்தனோ பெரிது, கணவன்தான் பெரிது என்று பேசுவதை கேட்ட அசுரேந்திரன் அப்படியே செய்கின்றான். அதோடு தாரகாசுரனின் மற்ற மனைவியர்களும் சேர்த்து அசுரேந்திரன் அமைக்கின்ற அந்த நெருப்பிலே புகுந்து தாரகாசுரனோடு தங்கள் உடலையும் சேர்த்து நீக்கினார்கள். இந்த துயரம் மிகுந்த செயலை பார்த்து அந்த பொழுதே அந்த நகரத்தை விட்டு நீங்கி சூரபத்மன் தன்னுடைய பெரியப்பா சூரபத்மனின் தலைநகரான வீர மகேந்திரபுரத்திற்கு செல்கின்றான் அசுரேந்திரன். அசுரேந்திரன் உடலில் தளர்ச்சி கொண்டு முகத்தில் ஒளி இழந்தவனாக உடல் வாடிய நிலையில் வீர மகேந்திர நகரத்திற்கு உள்ளே வருகின்றான். அங்கே இருக்கின்ற அசுரர்கள் எல்லாம் இவனுடைய நிலைமையினை பார்த்து இது என்ன கோலம் என்று இறங்கி அழுகின்றார்கள், வருந்துகின்றார்கள். இவனுக்கு என்ன நேர்ந்தது என்று பேசிக்கொள்கின்றார்கள். ஒருவேளை இவன் தாரகாசுரனோடு கொடும் கோபம் கொண்டு நீ இங்கு வேண்டாம் என்று தாரகாசுரன் சொல்ல அசுரேந்திரன் தஞ்சமாக இங்கு வந்திருக்கின்றானோ என்று சிலர் பேசுகின்றார்கள்.
தாரகாசுரன் இறந்திருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் அந்த கிரௌஞ்ச மலை இருக்கின்றதே, அதிலே எப்பொழுதும் அசுரர்கள் இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அந்த கிரௌஞ்ச மலைக்கு பதிலாக புழுதியும் புகையும் இருக்கின்றது. எனவே தாரகாசுரன் மாய்ந்திருக்க வேண்டும். எனவே அசுரேந்திரன் இவ்வாறு இங்கே வந்திருக்கின்றான் என்று சிலர் பேசிக்கொள்கின்றார்கள். மேலும் சிலர் சொல்கின்றார்கள், அது நம்பும்படியாகவா இருக்கின்றது? விஷ்ணுவின் சக்கரப்படையை தனது மார்பிலே ஆபரணமாக அணிந்த தாரகாசுரன் அவனை எதிர்த்து நிற்க வல்லவர்கள் யார்? அப்படி எதிர்த்து நின்றாலும் தாரகாசுரன் முடிவாகி இறக்க மாட்டான் என்பது உறுதி என்றும் சிலர் பேசுகின்றார்கள். தாரகாசுரன் அவ்வாறு மாய்ந்திருக்க வேண்டும் என்றால் தாரகாசுரனோடு போர் செய்ய, தாரகாசுரனை அழிக்க வல்லவர் சிவபெருமானை அன்றி வேறு யார் இருக்கின்றார் என்றும் சிலர் பேசுகின்றார்கள். தேவர்கள், கருடர்கள், நாகர்கள், இயக்கர்கள், கந்தர்வர்கள், ஏனைய கணத்தவர்கள் எமது குலத்தவரான அசுரர் இட்ட பணியை செய்து நாள்தோறும் இங்கு வந்து திரிகின்றார்கள். எனவே எம்மோடு எதிர்த்து போர் செய்வதற்கு ஏற்றவர்கள் யாரும் இல்லை என்று நினைத்திருந்தோம். இனி எங்களுக்கு போர் வந்துவிட்டது போலும் என்று அசுரர்கள் சிலர் பேசிக்கொள்கின்றார்கள். இவ்வாறு பலரும் பலபட பேசவே அசுரேந்திரன் வீர மகேந்திர புரத்தில் இருக்கின்ற சூரபத்மனினுடைய அரண்மனைக்கு முன்பாக செல்கின்றான். மிக விரைவாக அரண்மனைக்கு உள்ளே சென்று அங்கே சூரபத்மன் ரத்ன சிம்மாசனத்தின் மேலே வீற்றிருக்கின்றான். சூரபத்மனை கண்டவுடன் அசுரேந்திரன் ஓடிச் சென்று அருகில் சென்று சூரபத்மனின் காலடியில் விழுந்து தனது கைகளால் சூரபத்மனின் காலை பிடித்து கொண்டு மிகவும் துன்பப்பட்டு கதறி புலம்பி சப்தமிட்டு அழுகின்றான். அதனை கண்ட சூரபத்மன் கேட்கின்றான், தாரகன் மகனே, உனக்கு என்ன நேர்ந்தது? இப்பொழுது நீ சொல், நீ தளர்ந்து புலம்பாதே என்று கூறவே, அப்பொழுது அசுரேந்திரன் சொல்கின்றான், எனது பெரிய தந்தையே சூரபத்மனே, இந்திரதேவனினுடைய சூழ்ச்சியால் சிவபெருமானினுடைய மிக வலிமை உடைய குமரன் பூதங்கள் படைகளோடு பூமியிலே தோன்றி உனது தம்பியான தாரகனையும் அவன் வாழ்ந்த கிரௌஞ்சமலையுடன் சேர்த்து வேலாலே கொன்று இப்பொழுது இந்த பூமியில் வந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான் என்று கூறுகின்றான். அதனை கேட்டு சூரபத்மன், கிரௌஞ்சமலையான அசுரனோடு தாரகனை சிவபெருமான் மகனா கொல்ல முடியும்? நான் ஒரு பொழுதும் நம்ப மாட்டேன். மகனே, பயப்படாதே, உண்மையைச் சொல், என்ன நடந்தது என்று கேட்கின்றான் சூரபத்மன். அப்பொழுது அசுரேந்திரன் மறுபடியும் சொல்கின்றான், நான் சொல்வது முற்றிலும் உண்மை என்னுடைய பெரிய தந்தையே.
எனவே தாரகனுக்கும் நான் ஈமக்கடன்கள் எல்லாம் செய்த பின்னர் இங்கு பெரும் துன்பத்தோடு வந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றான். உடனே சூரபத்மனினுடைய உள்ளத்தில் கோபாக்னி மூண்டது, கண்கள் நெருப்பை கக்கின, மூக்கு புகை தள்ளியது, அவனுடைய உடம்பில் உள்ள ரோமங்கள் பொறி தள்ளி கொண்டு நிற்கின்றன, நெற்றி புருவங்கள் சுருக்கிட்டு நெற்றி மேல் சென்றன, பற்கள் முழுமையும் ஒன்றோடொன்று நெருமி கரித்தன, நெருமிய பல் கீழ் சொண்டை கடித்தது, சொண்டுகள் கழன்று துடித்தன, வாயானது உரக்க சப்தமிட்டது. சூரன் மனமானது அண்டங்கள் உலகங்கள் அனைத்தையும் முடிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று எண்ணியது. சூரபத்மனுக்கு கோபத்தீ எழுந்து மேற்கொள்ள அந்த கோபம் என்ற நெருப்பு தன் தம்பி இறந்தான் என்ற தன்மையில் தம்பி மேல் கொண்ட பாசம், அந்த சகோதர பாசம் காரணமாக சூரபத்மன் கடும் கோபம் கொண்டான். கண்ணீரும் வியர்வையுமாக கலந்தோடி அவன் மேனி முழுவதும் நனைகின்றது. சிம்மாசனத்திலிருந்து எழுந்து இடிபோல சப்தமிட்டான். அதனை கேட்டு பூமியில் வாழும் உயிர்களும் தேவர்களும் பயந்து நடுக்கம் கொண்டார்கள். எங்கள் குலத்து என் தம்பியை ஒரு குழந்தை கொன்றானோ என்று அவமானம் அவனை வதைக்கின்றது, துன்பப்படுத்துகின்றது. உடனே சொல்கின்றான், என்னுடைய தம்பி தாரகனை கொன்று உயிரை நீக்கிவிட்டு இங்கு வருகின்ற கந்தன் வலிமையை நான் சென்று போர் செய்து அடக்கி வெற்றி கொண்டு வரவேண்டும். எனவே தேர், படை, கவச்சம் இவற்றையெல்லாம் சீக்கிரம் கொண்டு வாருங்கள் என்று சூரபத்மன் எழுந்தான். இதனை கண்ட சூரபத்மனினுடைய மந்திரிகளிலே ஒருவன், அவன் பெயர் அமோகன் என்ற மந்திரி. சூரபத்மன் இவ்வாறு உடனே முருகப்பெருமானோடு போர் செய்ய வேண்டும் என்று எழுந்ததை பார்த்து தக்க சமயத்தில் அந்த மந்திரியான அமோகன் என்பவன் சூரபத்மனுக்கு அறிவுரை கூறுகின்றான். அரசே, உமக்கு ஒரு வார்த்தையை இப்பொழுது சொல்கின்றேன், அதனை கேளுங்கள், கோபம் கொள்ள வேண்டாம் என்று மந்திரி கூறி மேலும் கூறுகின்றான். அரசே, பகைவர்களினுடைய படை முழுவதும் நம்முடைய நகரத்தின் மதிலை சூழ்ந்து பகைவர்கள் போர் செய்யும்படி மிக அருகே நெருங்கி வந்தாலும் கூட எல்லாவற்றையும் ஆலோசித்து சிந்தனை செய்துதான் போர் செய்ய வேண்டும். அந்த சமயத்தில் கூட மிக விரைவாக போரை தொடங்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் போர் செய்ய வந்தவரின் குலம், அவர்களினுடைய வலிமை, அவர்களினுடைய நோக்கம், அவர்கள் எங்கிருந்து வந்திருக்கின்றார்கள், அவர்கள் எவ்வாறு போர் செய்வார்கள், அவர்கள் போர் செய்ய வரும் காரணம், இதையெல்லாம் தெரிந்து கொண்டு போர் செய்ய வருகின்றவர்களினுடைய படைகளின் எண்ணிக்கை, பலம், வலிமை இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு அதை சிந்தை செய்து யோசித்து அதன் பின்னர்தான் எவ்வாறு போர் தொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். பகைவர்கள் வரத்தில் வலிமை வாய்ந்தவர்களா, மாயை செய்வதில் வலிமை வாய்ந்தவர்களா, ஆயுதங்களில் வலிமை வாய்ந்தவர்களா, போர் தொழில் கல்வியில் உயர்ந்தவர்களா, நெஞ்சு வைராகியத்தில் உயர்ந்தவர்களா, போர் செய்வதில் சூழ்ச்சிகளுடன் ஊக்கமும் ஸ்ரத்தையையும் கொண்டவர்களா என்று பகைவர்களை பற்றிய வரலாறுகளை முதலிலே ஒரு நல்ல வீரன் என்பவன் தெரிந்து கொள்வான். இவ்வாறு பகைவர்களின் இயல்புகள் பற்றிய நிலவரங்களை தூதுவர்களை முன்னாகச் செலுத்தி அவர்களது வலிமை, எண்ணம், கொள்கை, கோட்பாடு இவற்றையெல்லாம் அறிந்தாலும் கூட இன்னும் ஒரு கூட்டம் வேறு தூதரை அனுப்பி அவர்கள் அந்த முதல் தரத்து தூதர்கள் சொன்ன வாக்கு உண்மைதானா என்றையும் ஆராய்ந்து இவர்களினுடைய கருத்துக்களையெல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பின்னர் சேனைகளை திரட்டி போர் செய்ய செல்ல வேண்டுமே தவிர மிக விரைவாக உடனே இந்த தகவல்கள் எதுவும் தெரியாமல் போர் செய்வது என்பது, போரை தொடங்குவது என்பது உசிதம் அன்று. போரின் செயலாக வரும் விளைவை என்றும் வீரர் சுலபமாக கருத மாட்டார்கள். பகைவரினுடைய சேனையையும் அவர்களையும் சிறுமையாக யாரும் நினைக்க மாட்டார்கள். ஒரு நல்ல வீரன், ஒரு நல்ல அரசன் தமக்கு பகை வந்து சேர்ந்தால் அந்த பகையை ஒழிக்க முதலில் கோபமில்லாத உள்ளத்துடன் சாமம், பேதம், தானம் என்று மூன்று காரியங்களையும் மனத்தில் கொண்டு அதனை முயற்சி செய்வார்கள். சாமம், பேதம், தானம் என்ற மூன்றாலும் பகையை நீக்கிக் கொள்ள முடியாது என்றால் அந்த நேரத்தில்தான் அரசு முறைமைக்கு ஏற்ப பெரும் கோபம் கொண்டு மாறுபாடாக எழுந்து ஆயுதங்களோடும் சேனைகளோடும் படைகளோடும் எதிர்த்து சூழ்ந்து தம்மேல் வந்த பகைவரின் இயல்பை நினைத்து அதற்கேற்ப படை வகுத்து வியூகம் வகுத்து வெற்றி கொண்டு தண்டம் செய்வார்கள். அந்த தண்டம் என்ற நான்காவது வகையை மேற்கொள்வார்கள். ஒரு நல்ல அரசன் தம்மோடு போர் செய்வதற்கு கொஞ்சம் கூட வலிமை இல்லாதவர்கள், தனக்கு நிகரில்லாதவர்கள் தன்னை போர் செய்ய வா என்று அழைத்தாலும் தனக்கு நிகரற்ற வலிமையில்லாத ஒருவனோடு போர் புரிவது என்பது அந்த அரசனுக்கு பழியாகும். அப்படி தன்னை விட வலிமை குன்றியவனிடம் போர் செய்து வெற்றி கொண்டாலும் அது புகழுடைய வெற்றி அல்ல. அப்படி தன்னை விட வலிமை குறைந்தவர்கள் போர் தொடுத்து வந்தாலும் தன்னுடைய சேனையை அனுப்பி அவனை வெற்றி கொள்ள வேண்டுமே அன்றி தானே முதலில் சென்று போர் செய்து அவனை வெற்றி கொள்வது புகழ் அல்ல, அது இகழ்ச்சியாகும். எனவே அரசனே, இதுதான் இந்த உலகத்தில் உள்ள அரசர்கள் கடைபிடிக்கும் இயல்பான முறை. ஆனால் நீயோ எப்பொழுதும் அழிவில்லாது உமக்கு ஒப்பார் ஒருவரின்றி 1008 அண்டங்களையும் ஆள்கின்றாய்.
ஒரு பழி இதுவரை நீ அடையவில்லை. தேவர்கள் எல்லோரையும் ஏவல் கொண்டாய். பிரம்மதேவரும் நாராயண கடவுளும் நித்தலும் புகழும் தன்மை கொண்டாய். இவ்வாறான வலிமை கொண்டுள்ள எல்லோருக்கும் அரசனாகிய நீ மிகவும் எளிமையான அசுரேந்திரனின் சொல்லை கேட்டு அதனை நம்பி பூதங்களே தமக்கு படையாக சிவபெருமான் நேற்று தோற்றுவித்த குழந்தை போர் செய்யும்படி வந்தால் அந்த குழந்தையை ஒரு பெரிய வீரன் என நீ நினைத்து போர் செய்ய செல்கின்றாய் என்றால் அது உனக்கு இகழ்ச்சியாகும். எனவே அரசே, நீ பகைவர்களின் வலிமையை உணரவில்லை, அவர்களின் படையின் வலியை உணரவில்லை. உன்னுடைய எவராலும் அடைய முடியாத பெரும் தலைமைப்பாடு உன்னுடையது, அதை நீ எண்ணவில்லை. உன்னுடைய பெருமை நினைந்து உன்னை போற்றி வாழ வைக்க இருக்கும் மந்திரிகளாகிய எங்களோடு நீ மேலே செய்ய வேண்டியதை பற்றி ஆலோசனை கூட செய்யவில்லை. வெறும் கோபம் காரணமாக போர் செய்ய செல்கின்றாயே, அது திறமையுடைய செயல் அல்ல. வீரமும் வலிமையும் மிக்கவர்கள் யாராக இருந்தாலும் விதி வந்து சேரும் என்றால் இந்த பூமியில் அவர்கள் வலிமையில்லாத ஒரு சிறுவனினாலும் கொல்லப்படுவர். இதே போல உனது தம்பியாகிய தாரகன், அவன் பெரிய வஜ்ர உடலம், அழியாத வலிமை இவர்களை பெற்றிருந்தாலும் விதியான முடிவு வந்து சேரவே இன்னும் மழலை சொல் கூட பேசத் தெரியாத குழந்தையால் கொல்லப்பட்டான். கலகல என சத்தமிடும் சிலம்பும் தண்டையும் அணிந்த சிறு பாதத்தை உடைய சிறுவனான முருகன் பெரிய யானை முகமுடைய தாரகாசுரன் எனும் தம்பியை கொன்றது அற்புதம் என்று நீ நினைக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த உலக இயல்பின்படி வலிமை மிகுந்தவர்களும் ஒரு சமயத்தில் தம்முடைய வலிமையை இழப்பார்கள். மிகவும் மெலிந்து வலிமையில்லாமல் இருப்பவர்களும் கூட ஒரு சமயத்தில் வீரராய் திகழ்வார்கள். உனக்கு யாரும் ஈடு இணையில்லாதபடி வாழ்கின்ற அரசே சூரபத்மனே, நீ சிறுவனான முருகன் மேல் போர் செய்ய வேண்டும் என்று நினைத்துச் செல்லுதல் உனக்கு புகழ் தரும் செயல் அல்ல. எனவே அக்குழந்தையான முருகனின் சீர், வெற்றி, வீரம் யாவற்றையும் நீ ஆராய்ந்து அறிந்து பின்னர் அக்குழந்தைக்கு ஏற்ற வீரமுடைய ஒரு வீரனை பெரும் படையோடு போருக்குச் செலுத்தி வெற்றி கொண்டு சிறந்திருப்பாய் என்று சூரபத்மனின் மந்திரியான அமோகன் இவ்வாறு ஆலோசனை கூறுகின்றான். அமோகனின் இந்த வாசகங்களை சூரபத்மன் கேட்டு தெளிவுபட்டான். சூரபத்மன் சொல்கின்றான், நீ சொல்வது சரி, நல்ல வார்த்தை என்று தான் கொண்ட கோபத்தை விடுத்து சிங்காசனத்தின் மேல் மறுபடியும் ஏறி அமர்ந்து கொண்டு தம் பக்கத்தில் இருந்த ஏவலாளர்களை பார்த்து சொல்கின்றான், ஏவலாளரே, இப்பொழுதே நீங்கள் விரைவாகச் சென்று உளவு படைக்குத் தலைவரான பகன், மயூரன், கருடன், சக்கரவாகன், சுகன் முதலான தூதர்களையெல்லாம் அழைத்து வாருங்கள் என்று கூற, அந்த சாரணர்களின் படைத்தலைவர்கள் வந்து சேருகின்றார்கள். சூரபத்மனினுடைய முன்பு வந்து சேருகின்றார்கள். அவர்களை நோக்கி சூரபத்மன் கூறுகின்றான், சாரண தலைவரே, நீங்கள் இப்பொழுதே விரைவாகச் சென்று இந்த பூமியில் சிவபெருமான் திருக்குமாரரான கந்தன் முருகப்பெருமான் வந்திருக்கின்றான் என்பதையும் அவனுடைய பூத படைகளையும் அவைகளினுடைய எண்ணிக்கை, வலிமை இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு மறுபடியும் இங்கே வாருங்கள் என்று சூரபத்மன் சொல்ல, அதனை கேட்டு அந்த சாரண தலைவர்கள் இந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக செல்கின்றார்கள். இவ்வாறு அசுரேந்திரன் மகேந்திரம் செல் படலம் அமைகின்றது. சூதமா முனிவர் நைமிசாரண்ய முனிவர்களுக்கு சொல்கின்றார், முனிவர்களே, ஒன்றும் குறைவு இல்லாத சூரபத்மன் தம்பியான தாரகனின் முடிவை அறிந்து பெரும் துயரம் கொண்டு மீண்டும் தேறி சூரபத்மன் இருந்த தன்மையினை சொன்னோம். இனி இந்த பக்கம் ஆதியங்கடவுளான சிவபெருமான் திருக்குமாரன் முருகப்பெருமான் இந்த பூமியில் எந்த பாதையில் வந்தார், எப்படி வந்தார், எப்படி எழுந்தருளி வந்தார் என்ற தன்மையினை சொல்கின்றோம் என்று சூதமா முனிவர் நைமிசாரண்ய முனிவர்களுக்கு கூறி அசுரேந்திரன் மகேந்திரம் செல் படலத்தை நிறைவு செய்து இனி வழிநடை படலம் என்பதனை கூறத் தொடங்குகின்றார். நாமும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.